அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கங்கள்.
வணக்கம் சார்.
குடும்பம் அப்படின்னா சண்டைன்னு ஒண்ணு இருக்கும். சண்டை இருந்தா தான் குடும்பம். சண்டைன்னு இருந்தா அதற்கு பிறகு சமாதானம்னு ஒண்ணு இருக்கும். நம்முடைய குடும்பங்கள்ல என்னென்ன காரணங்களுக்காக சண்டை வருது?
கரெக்ட்பா. இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்தை யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன், உங்ககிட்டயே சொல்றேன். உட்கார் ப்ளீஸ்.
இந்த சண்டை வர்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு தெரிஞ்சா அதுக்கான சொல்யூஷன் என்னங்கிறதையும் கூட தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
பிரச்சனையை தீர்த்துவா நீ? அவையா யாராவே? நான் எதுக்கு இருக்கேன்? பேசப்படாது.
இந்த சண்டையை தீர்ப்பதற்கு என்ன வழி இருக்கிறது, அல்ல இந்த சண்டை இல்லாமல் வாழ என்னென்ன சாத்தியக்கூறுகள் இருக்கு அப்படின்னு இந்த ஷோ ஆராயப்பது.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
இந்த சண்டை வரும்போது என்னெல்லாம் சொல்லி திட்டுவீங்க?
எல்லாம் என் தலையெழுத்து, உன்னை கட்டிட்டு சீரழியறேன்.
அப்படியா?
என்ன ஒப்படியா? வாரும் அமைச்சரே வாரும்.
சரியான சுயநல பிசாசா இருக்க, எது சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டேங்க.
என்னது சிரிப்பு கலுக்குன்ட்டு? பொண்ணுன்னா நல்லா கலகலன்னு சிரிக்க வேணாம்.
நீங்க?
நான் என்ன சொல்லுவேன், உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, கெட் லாஸ்ட், அவ்வளவுதான். அடுத்த ரூம் போயிடுவோம், அங்கேயும் வருவாங்க.
என் பின்னாடி வராத.
அதான் கூடவே வரேன்னு.
இப்போ பேசிட்டு இருக்கலாம், அவர் போயிட்டாருன்னு வச்சுங்களேன், அடுத்த ரூமுக்கு போய் எப்படி கேட்பீங்க?
என்ன நினைச்சிட்டு இருக்க? நான் என்ன இங்க லூசா லூஸ் மாதிரி பேசிட்டு இருக்கேன்?
லூசு மாதிரி தெரிஞ்சா?
நான் எதுக்கு உங்களை லூசுங்கிறேன்?
அப்ப நீ தானே லூசு.
நான் எதுக்கு லூசு?
லூசா என்ன?
நான் தான் சார் லூசு. நான் தான் லூசு.
அப்ப நீ தானே லூசு. சொல்லு, நீ தானே லூசு. சொல்றா, நீ தானே லூசு.
ஆஹா.
சரி, அந்த ரூம்ல போய் பேச்சு தொடர்றப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க?
ஒன்னும் பேச மாட்டேன்.
இல்ல, அவர்
நான் நான் லூசு தாங்க, நான் லூசு தான்.
He try to avoid. ஆனா என்னால வந்து அது உள்ள அதை suppress பண்ணிக்க முடியாது.
எனக்கு வர ஆத்திரத்துக்கு சூளத்தாலேயே குத்தி மூலத்தை வர.
அப்ப வராது, அப்பவே பேசி முடிச்சிடணும். ஆனா ஏன்னா நான் கொஞ்ச நேரம் போனா மறந்து போயிடுவேன்.
ஆமா, நீங்க யாரு? இது யாரு? உங்க ஒய்ஃபா?
என்னது ஒய்ப்பாவா?
நீங்க நீங்க மறந்துடுவீங்க.
அத நான் மறந்துடுவேன்.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு.
அதை மட்டும் பேசுறது கிடையாது. இதுக்கு முன்னாடி எல்லாம் என்ன நடந்தது அதையெல்லாம் நீ அன்னைக்கே அப்படி பேசுன.
இவன் சரியான பைத்தியம் இல்ல, சரியாகாத பைத்தியம்டா.
எப்படி திட்டுவீர்கள்?
ஃபர்ஸ்ட் வேர்டு சனியனே.
ஏ சனியனே, போயிட்டு வந்துடுறேன். டேய், அந்த சனியன் சைடு சைடு வந்துடுறேன்டா.
சனியனே, உன்னை ஏன் கல்யாணம் பண்ணேன்னு எனக்கு இப்ப ஃபீல் ஆகுது. என்ன புரிஞ்சுக்கவே மாட்டையா? எங்கேயாவது போய் தோலை.
எது போய் தொலையா? நாங்க போவோம், இங்கேயே பாய வச்சு கூட மல்லாக்க படுப்போம். வணக்கண்ணா.
நீங்க எப்படி திட்டுவீங்க?
வாடி போடின்னு தான், அவ்வளவுதான்.
டேய், மெல்ல மெல்ல, என்ன செவருக்கு வலிக்கும்.
அடுத்தது என்ன சொல்லி திட்டுவீர்கள்?
அவங்கள திட்ட மாட்டேன். தெரியாதனமா கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களே எங்க அம்மா எங்க அப்பா திட்டுவேன்.
நீங்க என்ன சொல்லி திட்டுவீங்க?
தெரியாம உங்ககிட்ட வந்து மாட்டிக்கிட்டேன், என் வாழ்க்கை பறி போயிருச்சு.
வாழ்க்கை பறி போயிருச்சு.
அதுவும் போய்கிட்டு இருக்கா? ஆமா, அப்ப அதுக்கு என்னடா பண்றது?
கோவம் வந்தா சண்டை வரும்போது என்ன பேசுவீங்க?
Good for nothing, terrible.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
I don't know. I just don't know what I'm still doing with you after twelve years of marriage.
தமிழே வரலையே.
ஓகே, நீங்க என்ன பண்ணுவீங்க?
What the hell?
What the hell?
அவ்வளவுதான், அடுத்த வேலையை பார்த்துன்னு போயிட்டு இருப்பேன்.
போவையா கக்கிசு போறட வந்து கலவரம் பண்ணீங்க.
என்ன சொல்லி திட்டுவீங்க?
ஸ்டூபிட், இன்டிசிப்ளின்ட், உருப்படுறதுக்கு வாய்ப்பே இல்ல.
என்ன என்னண்ணே எரும மாடு சொல்றா, என்னென்னமோ பேசுறா, ஏதாச்சும் பண்ணுங்க.
நீங்க
அந்த சமயத்துல என்ன தோன்றதோ அது சரளமா வந்துரும்.
அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல. பிச்சு பிச்சு பிக்காளி பழ ராஸ்கல் ஈத்த.
என்ன சொல்லி திட்டுவீர்கள் சண்டையின் போது?
மைதா மாவும் திட்டு.
என்னம்மா பேரே ரொம்ப வித்தியாசமா இருக்கேம்மா.
நீங்க என்ன சொல்லி திட்டுவீங்க? ரவான்ற போறீங்க.
நக்கல்யா அவனுக்கு.
நீங்க என்ன சொல்லி திட்டுவீங்க?
இந்த பொண்ணுங்களே இப்படிதான்டா, இந்த பொண்டாட்டியே இப்படிதான்டான்னு மனசுக்குள்ளேயே திட்டிக்கிறது.
குத்ரா ஏஜமா குத்ரா, இந்த பொம்பளைங்களே இப்படித்தான்.
பக்கத்துல
திருந்தவே மாட்டீங்களா, சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லணுமா அப்படின்னு நல்லா பெத்து வளர்த்து வச்சிருக்காங்க.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன், யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
நீங்க?
கோவம் வரும், ஆனா வராது.
வரும் ஆனா வராது.
போயிட்டு உட்காந்து பிளே ஸ்டேஷன் விளையாட ஆரம்பிச்சிடும் கோவம் வந்தா.
ஆனா இது புதுசா இருக்குனே, புதுசா இருக்கு.
அதை தூக்கி போட்டு உடைக்கலாமான்னு இருக்கும். என்னைக்காவது அது என் கையால தான் சாவ போகுது அப்படின்னு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
கொஞ்சமா அறிவு இருக்கா? நீ படிச்சு என்ன பிரயோஜனம்? இங்க வந்து என் உயிரை எடுத்துட்டு இருக்க.
நான் சொல்லுவேன், அறிவுன்னு இருந்தா உங்களை ஏன் நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன் அந்த மாதிரி.
Emotional damage.
எது சொன்னாலும் லிசன் பண்ணவே மாட்டாங்க. செவடங்கார்ல சங்கு ஊதுன மாதிரி.
ஏ சோழமுத்தா போச்சா?
எனக்கு கோவம் தானே கொஞ்சம் எக்ஸ்டன் தான் திட்டுவேன்.
நான்
ஏன்னா வந்து அவங்க அந்த மாதிரி போக் பண்ணுவாங்க, என்ன ப்ரோஆக்டிவா பண்ணுவாங்க.
ஓஹோ, வலுக்கட்டாயமா முழுக்கிறாடி.
எந்த விஷயமா இருந்தாலும் இது படிச்சிருக்கே, இது கூட தெரியாதானா, இதெல்லாம் ஸ்கூல்ல சொல்லி தருவாளா அப்படின்னு.
டேய், அங்க இதெல்லாமா சொல்லி தர்றாங்க?
நீ படிச்சிருக்கியே படிக்கலையா, முட்டாள்தனமா பண்றீங்க, உனக்கு அறிவு இருக்கா?
டேய், படிப்ப கட்டாலாமே படிப்ப கட்டாலாமே, அதை ஏன்டா சொல்ற, அதை சொல்ற.
அந்த இஷ்டம் இருந்தா இல்லைன்னு உங்க அம்மா வீட்டு கிளம்புன்னு சொல்லுவேன்.
ஐயோ
ஐயோ, நீங்க ரொம்ப டேஞ்சர் போல்தே.
பக்கத்துல
டேய் அறிவு கட்ட நாயே.
ஏன் இப்படி அசிங்கப்படுத்தி விட்டா நீ என்ன? சாப்பிட முடியல, வாங்க முடியல.
செல்லமா திட்டுறது தான் இதுவே அறிவு.
எது முதல்ல
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
நீங்க என்ன சொல்றீங்க?
நீ என்ன பெரிய டேஷா, நீ என்ன பெரிய டேஷா அப்படின்னு சொல்லி. பட் அது ரொம்ப சர்வசாதாரணமா எவ்ரி லைனுக்கு வரும்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அவரை இப்ப திட்டுறீங்க நீங்க.
அந்த மாதிரி மூடு இப்ப இல்லைங்களே சார் எனக்கு.
மூட்டு ரொம்ப இவனுக்கு மூடு வழக்கம் யாரு?
எப்படி மாமா உங்களால மட்டும் இப்படி செய்ய முடியும்?
ஏன் மாமா?
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
நீங்க என்ன சொல்லுவீங்க?
கோவம் தான் நம்ம ஊர் பாஷை வந்துடும் சார். ஆக்குங்கட்ட கூவை.
அடே பேயில போமா இலே.
இல்லைன்னா ரொம்ப கோவம் வந்துச்சுன்னா ஹலோன்னு சொன்னா போதும் அவங்களுக்கு. ஒய்ஃபை வந்து ஹலோன்னு சொல்றாரே அப்படின்னு சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணிடுவாங்க.
இந்த சண்டையில மண்டை உடையுதோ இல்லையோ, பொருள் உடையும். என்னென்ன பொருள்லாம் உடையுது சண்டையில?
சண்டைனா சட்டை கிளியத்தாயா செய்ய, சண்டையில கிளியாத சட்டை எங்க இருக்கு? நல்லா கேக்குறாங்கயா டீட்டியல்.
இது வரைக்கும் நாலு செல்போன் உடைச்சிருக்கேன்.
நாலு போன் உடைச்சிட்டீங்க?
நாலு போன் உடைச்சிருக்கேன்.
நாலு செல்போன்.
சரி மாமி.
ஓகே, நீங்க?
மேக்ஸிமம் எங்க வீட்ல செல்போன் உடையும். ஆனா என்ன ஒரு வருத்தம், இன்னைக்கு மார்னிங் உடைஞ்சது என் போன்.
நீங்க?
சார் ரிமோட். ஆனா போடும்போது கொஞ்சம் சேஃபா சோஃபால தூக்கி போட்டுருவேன்.
ஓ, வீட்டுல சோஃபால வீசுறீங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
ஓகே, அடுத்து என்ன பொருள் உடையும்?
உடையாத பொருளா பார்த்து உடைப்பேன்.
புத்திசாலி. அதான் என்ன பொருள் தூக்குவீங்க?
தலகாணியை தூக்கி போடு.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ண எங்க கூட்டிட்டு போவாங்க? சென்னையில.
சாரி, எனக்கு தெரியாது.
ஒரு பீச் கூட்டிட்டு போவாங்க, ஒரு ஹோட்டல் கூட்டிட்டு போவாங்க. அவங்க எங்க கூட்டிட்டு போனாங்கன்னு கேளுங்க.
எங்கங்க?
கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு.
வேற என்ன பொருள் பறக்கும்?
அவர் வந்து மத்தவங்க பொருளை உடைப்பாரு, ஆனா அவர் வாங்கினது எதையும் உடைக்க மாட்டார், பத்திரமா வச்சுப்பாரு.
ஏன் அவ்வளவுக்கு கிரைண்டரா? கிரைண்ட்.
பெரிய காரியக்காரர கோவக்காரரா இருப்பீங்க.
என் மூஞ்சிக்கு முன்னால புகழாத, அது எனக்கு பிடிக்காது.
பெரிய காரியக்காரர கோவக்காரரா இருப்பீங்க.
சிங்க்ல இருக்கிற பாத்திரம் எல்லாம் பயங்கரமா பக்கத்து வீட்டுக்கே தெரிஞ்சுக்கும் வீட்டுக்குள்ள கலவரம் நடந்துட்டு இருக்கு. அவர் தான் உடைப்பாரு. அதாவது
மொபைல் பிரேக் பண்ணிருக்கேன் சார்.
மொபைல் எப்படி இவ்வளவு மொபைல் இந்தியால விக்குதுன்னு இப்பதாங்க தெரியுது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
பக்கத்துல மைதா மாவு டப்பாவை.
திங்ஸ்லாம் எதுவும் உடைக்க மாட்டோம்.
இதெல்லாம் ரொம்ப நக்கலாமா?
ரொம்ப கோவம் வந்ததுன்னா அவங்கள போய் ரெண்டு குத்து குத்துவேன், அவ்வளவுதான்.
எல்லாத்துக்கும் அங்கேயே ஐடியா வச்சிருக்காங்க.
நீங்களாம் மாடு முட்டியா சாப்பிடுற ஐடியா. மோஸ்ட்லி கோவத்தை வந்து கிளீனிங் ஒர்க்ல காட்ட ஆரம்பிச்சிருவோம்.
இல்ல புரியல.
அந்த கோவத்தை அவ்வளவு இதுவா இதை தொடக்கிறது அதை மடிச்சு அந்த மாதிரி போயிடும் கோவம்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேன்.
பைக்ல அவங்க வந்து என் பின்னாடி உட்காந்துட்டு பேசிட்டே இருந்தாங்கன்னா சடனா பிரேக் போட்டு இறங்கி பஸ்ல வா, இனிமேல் வண்டி வராது உனக்கு அப்படின்னு.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
நீங்க
அவங்க சமைச்சு வச்சிருந்தாங்கன்னா அந்த ஹாட் பேக் எடுத்து கீழே போட்டு சாப்பாடை வேஸ்ட் பண்ணிடுவேன். பின்னாடி ரெண்டு பேரும் சமாதானமாய் கடைக்கு போய் ஹோட்டல் போய் சாப்பிடணும்.
நீங்க ஏதாவது உடைச்சிருக்கீங்களா கோவத்துல?
எதுவும் உடைக்க மாட்டேன்.
எதுவும் உடைக்கிறது, அமைதியா விட்டுறது எல்லாத்தையும்.
சூப்பரகோ அன்பே சிவம்.
அதற்கும் அதே தெய்வீக சிரிப்பு தானா?
என்ன மனுஷன்.
அவர்களை கோபப்படுத்த வேண்டும் அல்லது சண்டை வர வைக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்?
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
நான் வந்து உப்புமா அந்த மாதிரி செஞ்சுட்டு அதுக்கு சட்னி செய்ய மாட்டேன்.
ஏன்டா சிரிக்கிற? முதுகெலும்புலாம் தெரியுதுடா.
முதுகெலும்பு தெரியுதா?
நீங்க ரொம்ப நுணுக்கமான ஆளுங்க.
Thank you, thank you.
Chutney செஞ்சாதான் அவர் சாப்பிடுவாரு, சக்கரை தொட்டு சாப்பிட மாட்டாரு.
சரி.
ஆனா நான் சட்னி செய்ய மாட்டேன்.
சபாஸ் புலிகேசி, ராஜதந்திரங்களை கரைத்து குடித்திருக்கிறாயடா நீ.
கோவமா அந்த உப்புமா வலி அள்ளி வாயில போட்டு எந்திரிச்சிருவாரு.
சரிடா மாட்டு போலாம், நல்லா சிரி, இதான் உன் கடைசி சிரிப்பு.
சண்டை வர வைக்க வேண்டும் என்று நினைத்தால் நீங்கள் என்ன செய்வீர்கள்?
அவருக்கு பேப்பர் படிக்கிறப்போ பேசினாலே பிடிக்காது. எனக்கு அந்த டைம் மட்டும் தான் பேசணும்னு தோணும்.
வேற என்ன?
அவருக்கு நான் செல்போன்ல பேசினா பிடிக்காது. அடுத்தது நான் கம்ப்யூட்டர்ல உட்காந்தா பிடிக்கவே பிடிக்காது. அது ரெண்டும் நான் பண்ணுவேன்.
எந்த ஒரு சொல் சொன்னா உங்களுக்கு கோபம் வரும்?
அந்த கொடுமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
உன்னை கட்டிக்கின்ற பிறகுதான் என் லைஃபே வேஸ்டா போச்சு, அதுவும் லவ் பண்ணி வேற ஏன் தான் உன்னை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
சிரிச்சுட்டே நீங்க சொன்னா கூட அது ஒரு மாதிரி வலிதான் இல்ல? எப்படி ஃபீல் பண்ணும், எப்படி இருக்கும் அந்த மாதிரி சொல்றப்போ?
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு அழுவுடா.
எந்த வார்த்தை சொன்னால் கோபம் வரும் உங்களை அறியாமல்?
என் பர்சனாலிட்டிக்கு நீ மேட்சாவே இல்லைன்னு சொல்லுவாங்க எப்ப பார்த்தாலும்.
அடே, எனக்கு இருக்கிற அறிவுக்கு இந்த ஆளினார் அழகுராஜா அமெரிக்காவில இருக்க வேண்டியவன்டா.
என் அழகு என்ன, என் கலர் என்ன, நான் என்ன வேலை பாக்குறேன், நான் எவ்வளவு சம்பாதிக்கிறேன்.
அழகுக்கும் கலருக்கும் பியூசி படிச்ச படிப்புக்கும் நல்லா படிச்ச டீசெண்டா வந்தாங்க.
சார், கல்யாணம் ஆகி பதினாலு வருஷம் ஆயிடுத்து, பொறுப்பு இல்ல பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல அதான் உங்களை பொறுப்பு இல்லைன்னு சொல்றாங்க.
பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
That hurts you.
That hurts me.
But ஜெனுயினாவே ஒரு பொறுப்பு இல்லாதவரா?
யா.
என்னென்ன காரணங்களுக்காக பெரும்பாலும் சண்டை வருகிறது?
ஃபினான்ஸ், ட்ரிங்க்ஸ்.
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஃபினான்ஸ் தொடர்பா என்ன சண்டை வருது?
டு பி வெரி ஆனஸ்ட், இனி வரைக்கும் என் கணவரோட சம்பளம் எனக்கு தெரியாது.
தெரியுமா தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா? தெரியாது.
Why?
எல்லாத்தையும் அவங்க கிட்ட பர்டன் பண்ணினாக்கா நமக்கு தான் தொந்தரவு. எதெல்லாம் முக்கியமோ அதை ஒண்டி சொல்லுவோம், எதெல்லாம் வேண்டாமோ let us try to keep it away.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
சண்டை போட்டு சமாதானம் அடைகிற அந்த தருணம் எப்படிப்பட்டது?
அவங்களா வந்து சாரின்னு கேட்கும்போது ஏதோ நம்ம ரொம்ப பிளெஸ்ட் மாதிரியும் அந்த மாதிரி தோணும்.
நான் இவ்ளோ நேரமா சொல்லிட்டு இருந்த வினோதமான கேஸ் இவன் தான்.
ஸோ எங்களது லவ் மேரேஜ் தான். இது வரைக்கும் என்ன ஒரு தடவை கூட ஹர்ட் பண்ணதோ என் ஃபீலிங்ஸை இது பண்ணதே கிடையாது. So I feel is the best husband in the world.
ஐயோ சந்தோஷத்துல எனக்கு கை ஓடல கால் ஓடல, நான் என்ன பண்ணுவேன்?
ஆண்களின் உலகத்தில் பெண் இருக்கிறாள், ஆனால் பெண்ணுக்கு ஆணே உலகமாயிருக்கிறாள். இந்த யதார்த்தத்தை நம்ம உள்ள புரிஞ்சுக்க முடிஞ்சிருச்சுனாலே நிறைய விஷயங்களை தாண்டி வந்துட முடியும்.
டேய் மோடுமுட்டி பிரதர்,
என்ன என்ன
நீங்க புத்திமதி புண்ணாக்கு சொல்லுவீங்க, அதை நான் கேட்கணும்.
அதானே ஏற்க
சாகிறது ஏற்கதான்.
டிக டிக டங் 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 டிக டிக டங் டங்.